அண்ணன் வந்து எவ்வளவு பெரிய Mimicry ஆர்டிஸ்ட்ன்றதை நான் வந்து நம்ம விஜய் தொலைக்காட்சியில் தான் பார்த்தேன். அப்பாவுடைய வாய்ஸை வந்து வேரியஸான வாய்ஸு நிறைய பேசியிருக்காரு எனக்காக. எல்லாருக்கும்.
இந்த ரோவா இருக்கானே கொஞ்சம் அதிக பிரசிங்காக இருப்பான். ஒவ்வொருத்தங்களும் Mimicry பண்ணுறவங்க பூரா எம்ஆர் ராதான்னு என்ன ஆ அதல்ல, அது இல்லைன்னா உடனே இது அல்ல. நான் சொன்னேன் இதெல்லாம் ரெண்டு ஸ்கேலில் போகிறீங்க, அவர்கிட்ட நிறைய இருக்கு. பாவமன்னிப்பில் அதை தான் சொன்னேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர் அவர் நிற்பார், ஒருத்தன் ஓடி வருவான், யாரோ அடிபட்டுடுச்சு வாங்கன்னு. எங்கள் அப்பா ஒன்று டாக்டரு போகிறாரு, டீனு போகிறாரு பாரு, எட்ட நாக்கு தலைவ தலைவலிக்கு தைல வைக்கிற பரதேசி பயலுக அப்படி சொல்லுவார் அவர். எங்கே அந்த வாய்ஸை கொண்டாடணுமோ அங்கே தான் கொண்டாடுவார். நீங்கள் ரத்த கண்ணீர் பார்த்தீங்கன்னா தெரியும், முதல் சீனில் நான் வரவேற்க வரும் சீமான்களும் சீமாட்டிகளும் இருப்பார்கள் என்று இங்கே வந்து ஏமாந்தேன். அந்த இடத்தில் பார்த்தால் எல்லாம் லேபரர்ஸ் கூட்டமாக இருக்கிறது பெப்ஸ் சொல்லுவார். பாலு சொன்னான், மேல்நாட்டு தொழிலாளிகள் அப்படி இருக்கிறார்கள். இந்த இந்த ரேஞ்சிலேயே பேசுவார். வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்தவுடனே அவங்க அம்மா, தம்பி இவரை மோகன், என்ன மோகன் என்ன மோகன் அப்படியே டியூனை மாற்றிடுவார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ட்ரபிள் கொடுக்குற என்ன மோகன், என்னை பார்க்க ஜான்சன் ஓட்ஸ் அவரெல்லாம் வராரு. அவங்களாம் பார்த்து மோகன் வெளியே போயிருக்கான், மோகன் தூங்குறான்னு சொல்கிற, கொஞ்சம் கூட மரியாதை இல்லை உனக்கு. ஏண்டா மோகன் மாதிரி எப்படிறாக்கன்னு கூப்பிடுறது? துரை தூங்குறார், துரை படுத்திருக்கார், துரை பேசிக்கிட்டு இருக்கார் சார். இது அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி பேசுவார். அதே குஷ்டரோகி ஆன உடனே அந்த அம்மாக்கிட்ட பிச்சை கேட்பார், பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுவார், ஏன் உனக்கு இப்படி என்னம்மா செய்கிறது, கலை கலை எனக்கு கொடுத்த நிலை இது தாயே, எப்படியா அப்படியா கதின்னு கிடந்தேன் தாயே, இப்போ எப்படி ஆகிட்டு தாயே. அந்த அம்மா அழுவும், ஏம்மா நீ அழுவுற? இல்லை என் புருஷன் கூட அப்படிதான். அடி சக்க, நம்மளை மாதிரி ஊருக்கு ஒரு பையன் நம்மளை மாதிரி இருக்கான்.
சீக்கிரமாக கட்சி ஆரம்பித்து தலைவன் ஆயிடலாம். இது நாடகத்தில் அப்படியே வச்சேன் நான். கட்சிக்கு தலைவராக இல்லைன்னு சொல்லிட்டு கட்சிக்கு என்ன சின்ன வைக்கலாம் இப்படி வைப்பேன். கை சின்னம் வச்சிடலாமா, இதான் வேற ஒரு கட்சிக்கு இருக்கே, இந்த கையை வச்சா கேஸாக போட போகிறாங்க அப்படி சொல்லிடுவேன். இது எங்கள் ஐயா செய்வார். அதில் கட்சிக்கு கொண்டாட மாட்டார். அவன் அந்த போர்ட்டோட சண்டை போடும்போது டேய் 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 அப்போ இந்த வாய்ஸ் இருக்கும், கொடுத்ததை வாங்கிட்டு போட. ஓ நீ வந்து ஒன்றும் இவ்வளோ தூரம் வெயில் இஷ்டத்துக்குன்னு வந்துக்கிட்டு இப்படி வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அதான்டா ஆண்டவன் உன்னை இப்படி உட்காந்துருக்கான். ஆ என்ன கடவுள் டவுனில் வச்சுருக்கான், உன்னெல்லாம் ஆண்டவன் அப்பில் வச்சுருக்கானே, பெரிய கடவுள் செக்ரட்டரி மாதிரி பேசுறியாடா சொல்லுவார். இவெல்லாம் ஒரு இடத்துல கடவுளை திட்டுவான், ஒரு இடத்துல கடவுளை பாராட்டுவான். உன்னை பாலு கேரக்டர் எஸ்எஸ்ஆர் அப்பா கேட்பார், என்னப்பா அப்படி சொல்கிறேன்? ஆமாம், திருவண்ணாமலை தீபம் எரிஞ்சா அரோகரா அரோகரான்னு கையெடுத்து கும்பிடுவான் அவன். பா அது அது கடவுள்ரா, அது கடவுளா? அப்போ உங்கள் வீடு மட்டும் எரிஞ்சா ஏன்டா ஐயோ அம்மான் ஐயோ அம்மான் வயிற்றுல அடிச்சுக்கிற, அப்பயும் அரோகரா அரோகரான்னு கும்பிட வேண்டியதா. இது மாதிரி அவர் வாய்ஸ் மாடுலேஷன் நிறையா இருக்குது. அது விஜய் டிவியில் செஞ்சு காட்டினேன். தெரியாமல் ரோபோ எதிர்க்க செஞ்சு காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். நன்றி.